Tambaram, Perungalathur.
185. ரெண்டு கொடுத்துருங்க.
Platform number 1 at 3 hours 15 hours 45 minutes. This train will stop at Chennai Fort, Chennai Park, Chennai Egmore, Mambalam, Guindy, St. Thomas Mount, Tirusulam, Tambaram, Perungalathur, Guduvancheri, Potheri, Singaperumal Koil, Paranur.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய Train ட்ராவலை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான பகல் நேரத்தில் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி போகிறதுக்கு ஒரு சூப்பரான trainjourney தாங்க. ஆமாங்க, சென்னை பீச்சிலேருந்து செங்கல்பட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான Train தான் விட்டுருக்காங்க. சென்னை குளு குளு சம்மர் ஸ்பெஷல். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க ஃபுல் அட்டாச்சோட 12 பெட்டிகள் கொண்ட ஒரு சூப்பரான Train தான் இங்கே விட்டுருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Train கோச்சும் லாஸ்ட் கோச்சும் மட்டும் உங்களுக்கு லேடிஸ் கோச்சு, மற்றபடி இருக்கிற 10 கோச்சுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் தான். எல்லாமே கனெக்டிவிட்டி தான். 12 பெட்டிகள் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3800 பேர் நிற்கிற மாதிரியும் 1200 பேர் உட்கார்ற மாதிரி ஒரு அற்புதமான Train தான் இங்கே உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், சென்னை பீச் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இப்போ நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டைம் 3:45. செமையா இருக்குங்க.
Destination Chengalpattu Junction. Next station Chennai Fort.
First point, இதில் எப்படி படியில் பயணம் பண்ணுறது, ஏன் இந்த சந்தேகம்? இந்த 12 அடுக்கு ஏசி பெட்டியில் நீங்கள் லாஸ்ட் கோச் ஏறினாலும் ஃபர்ஸ்ட் பெட்டி வரைக்கும் போகலாம். அந்த அளவுக்கு நல்லா சில்லி சில்லி சில்லின்னு இருக்குதுங்க. நான் இந்த ஷூட்டுக்கு வரும்போது ஆக்சுவலி நார்மல் Trainல தான் வந்தேன். அந்த அளவுக்கு ஹீட்டுங்க. டோருக்கு வெளியே பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரே ஹீட்டாக தான் இருந்தது. பட் ஆனால் இங்கே நல்ல சில்னஸ் இருக்குது. இந்த இதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு கூலிங் வந்துட்டு தான் இருக்குது. சூப்பராக இருக்கு. உங்களுக்கு லக்கேஜ் எல்லாமே வைக்கிறதுக்கு உண்டான ஷெல்ஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது.
Chennai Kottai ரயில் நிலையம்.
கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் இப்போ நம்ம வந்திருக்கோம். டோர் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் டோர் தான். வெளியெல்லாம் இறங்கிடாதீங்க, ஏறிடாதீங்க. டோர் ஆட்டோமேட்டிக் ஓப்பனிங் நீங்கள் பார்த்தீங்க. உங்களுக்கு மேலேயே இதுக்கு உண்டான செக்ஷன் இருக்குது. இப்போ டோர் க்ளோஸ்டு பார்க்கலாம் வாங்க.
பா சான்ஸே இல்லை. உள்ள சில்னஸும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே நேரத்தில் இந்த படிக்கட்டில் தூங்குறது, ஒரே படிக்கட்டில் 36 பேர் நிற்கிறது, அந்த மாதிரி எல்லாம் இதுவுமே இல்லைங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வரலாம்.
சேரும் இடம் செங்கல்பட்டு சந்திப்பு. அடுத்த ரயில் நிலையம் சென்னை பூங்கா.
இது வரைக்கும் தான் ஜென்ட்ஸ் கோச், இதுக்கு மேலே ladies coach, first coach ladies coach, last.
சென்னை பார்க்.
இதுதாங்க சென்னை பார்க் ரயில்வே ஸ்டேஷன், அதாவது புரட்சி தலைவர் மத்திய ரயில் நிலையம். வெளியே அப்படியே ஹீட்டாக இருக்குது, உள்ளே ரொம்ப கூலாக இருக்குது.
சேரும் இடம் செங்கல்பட்டு சந்திப்பு. அடுத்த ரயில் நிலையம் சென்னை எழும்பூர்.
நீங்கள் டிரைவர் கூட பேசுகிறதுக்கு இந்த எமர்ஜென்சி டாக் பேக் யூனிட் இருக்குது.
Chennai Egmore.
இதை நீங்கள் மெட்ரோ ட்ரெயினில் பார்த்துருப்பீங்க. க்ரீன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கேருந்து ஆப்ரேட்டர் கூட பேசலாம்.
Destination.
Just 10 மினிட்ஸில் Egmore வந்திருக்கோம். வரும்போது ஸ்வெட்டிங்கில் வந்ததுக்கும் இப்போ நான் நிற்கிற இந்த ஸ்டைலுக்கும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்குது. Egmore விட்டால் உங்களுக்கு அடுத்ததாக நிற்கிற ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா மாம்பலம்.
Destination Chengalpattu junction. Next station Mambalam.
New ட்ரெயினில் உங்களுக்கு பர் டிக்கெட் இந்த டிக்கெட் எடுத்துறவங்களை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. மற்ற ஆளுங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு வார்ன் பண்ணிவிட்டு உங்களை இன்றைக்கி மட்டும் வெளியே அனுப்பிச்சிருவாங்க. நாளையிலேருந்து நீங்கள் இந்த ட்ரெயினுக்கு உண்டான டிக்கெட் எடுத்து தான் ட்ராவல் பண்ணணும். இந்த கோச்சஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ்ன்னு தனியாக ஒன்று பிரிச்சுக்கெல்லாம் வைக்கலைங்க. லேடிஸ் கோச்சு, ஜென்ரல் கோச், இந்த ரெண்டு கோச் மட்டும்தான் இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். மன்னார்குடி திருச்செந்தூரை பீட் பண்ணுற அளவுக்கு நம்ம போக மாட்டோம், ஏன்னா நம்மளது எல்லாமே சின்ன சின்ன ஸ்டாப்பிங். Mannai express 4 o'clock Egmore லேருந்து கிளம்புதுங்க. ஆக்சுவலாக வந்து ரெண்டு பேரும் விளையாடுறாங்கன்னு நினைக்கிறேன். இவர் புது ட்ரெயின், ஓகே, ட்ராக் ஒர்க் நடக்குது. அவர் என்ன பண்ணுறாரு? இவரை பீட் பண்ணால் நம்ம அடுத்த கோச்சை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் ரெண்டு பேரும் ஈக்குவலாக போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலி பேசிக்கிட்டே போகிறாங்களா? செம்ம தோக்கடிச்சிட்டோம் தோக்கடிச்சிட்டோம் தோக்கடிச்சிட்டோம். செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு வந்தே பாரத்தில் போகிற ஒரு ஃபீல் உங்களுக்கு இந்த நார்மல் ஏசி ட்ரெயினில் போகும்போது உங்களுக்கு ஃபீல் ஆகும். பட் ஆனால் எக்ஸ்ட்ரா வந்து பாத்ரூம் டாய்லெட் வசதியெல்லாம் இந்த வண்டியில் எதுவுமே கிடையாதுங்க. அதெல்லாமே நீங்கள் நம்ம நார்மல் Train மாதிரியே தான். பட் கூலிங் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படா இருக்கு ட்ரெயின்? ஏன் சொல்லிட்டு போ.
அவசர காலங்களில் அழைப்பதற்கு 139. ஓகே வியூவர்ஸ், ஃபஸ்ட் டேன்றதுனால இங்கே ஆளுங்க இருக்காங்க. பட் ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேடிஸ் கோச்சிங்க. ரொம்ப லாஸ்ட் வரைக்கும் வந்துட்டோம். ஆஹா, இந்த இடம் ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. லேடிஸ்களுக்கெல்லாம் போய் போய் பொதுவாக பிடிக்கிற மாதிரி நிற்கிற மாதிரி இதெல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. Egmore க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சேத்துப்பட்டெல்லாம் இந்த Train நிற்கவே இல்லைங்க. அடுத்து இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கம். நுங்கம்பாக்கம் இப்போ கிராஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ராவல் வைஸ் ரொம்பவே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இந்த இடம் எந்த இடம் தெரியுதா உங்களுக்கு? நுங்கம்பாக்கம் டு கோடம்பாக்கம். நீங்கள் நார்மல் ட்ரெயினில் வந்தாலே லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. பட் ஆனால் இங்கே ஏசியே ஆஃப் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, கண்டினியூ பண்ணுவோம் வாங்க. இங்கே நீங்கள் வந்து செகண்ட் கிளாஸ் ஃபஸ்ட் கிளாஸ்லாம் இல்லைங்க, எல்லாமே உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் தான். அனைவரும் சமம் தான் 10 பெட்டிக்குமே. இப்போது பொதுவாக நீங்கள் மதுரைக்கு போகிற வண்டிங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க, பாண்டியன் இருக்குது, பொதிகை இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு தேஜாஸும் இருக்குது, புதுசாக வந்தே பாரத் வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்ம நார்மல் 12 பெட்டி Suburban ட்ரெயினில் ஒரு சூப்பரான ஏசி பெட்டியோட கூட சேர்ந்து விட்டுற ஒரு சூப்பரான Train தான் இது. ஏசி பெட்டியாக விட்டுருக்காங்க.
மாம்பலம் ரயில் நிலையம்.
மார்னிங் எல்லாமே நீங்கள் எக்ஸ்பிரஸில் வரதா இருந்தால் இந்த பிளாட்ஃபார்மில் தான் வந்து இறங்குவீங்க. இந்த Train பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலாகவே டுவர்ட்ஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா Egmore விட்டால் அடுத்து நிற்கிறது மாம்பலம் தான்.
மாம்பலம்.
இந்த நம்ம நார்மல் ஃபாஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் டிட்டோ இதே மாதிரி தான். மாம்பலம் வந்து ரீச் பண்ணும்போது டைம் 4:13. மாம்பலம்ல இருந்தும் Train ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
சேரும் இடம் செங்கல்பட்டு சந்திப்பு. அடுத்த ரயில் நிலையம் கிண்டி.
சைதாப்பேட்டை கிராஸ் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 4:15. இது ஒரு ஃபாஸ்ட் ட்ரெயினுன்றதுனால உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. செங்கல்பட்டு போகணும், பகல் நேரத்தில் போகணும் நீங்கள் நினச்சிங்கன்னா, தாம்பரம் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பீச்சுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான Train வசதி அவைலபிளாக இருக்குது. பீச்சுக்கு வரணும்னு கூட அவசியம் இல்லைங்க. பீச்சு, கோட்டை, பூங்கா, Egmore, மாம்பலம், மாம்பலம் விட்டால் வாங்க அடுத்தது கிண்டி தான். கிண்டி ரயில்வே ஸ்டேஷனில் உங்களுக்கு மெயின் சபர்பனில் நிற்கல, ஃபாஸ்ட் எங்கே நிற்குமோ அந்த ஸ்டேஷனில் தான் இந்த Train நிற்குதுங்க. சீசன் டிக்கெட் எடுத்துகிட்டு நார்மல் டிக்கெட் எடுத்துகிட்டு இந்த ட்ரெயினில் ஏறக்கூடாது. இந்த Train AC train. அந்த கவுண்டர்லேயே உங்களுக்கு டிக்கெட் அவைலபிள் தான். நீங்கள் சொல்லி கேட்டு வாங்கி இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நியூ ட்ரெயினுன்றதுனால நிறைய பேர் ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. பட் what to two, ட்ரெயினே இப்போ தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. நாளையிலேருந்து தான் வேட்டை ஆரம்பம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது இங்கே உங்களுக்கு கீ ஆட்டோமேட்டிக் எனி லாக் எமர்ஜென்சினா நீங்கள் இங்கேருந்து ஜஸ்ட் லாக் இது பண்ணிட்டு இது பண்ணலாம். உங்களுக்கு மேலே இன்டிமேஷன் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை சிசிடிவி கேமரா வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கும். ஃபேன் சுவிட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கும். இங்கே எதுக்கு ஃபேன் சுவிட்ச் கொடுத்துருக்காங்கன்றது எனக்கு எதுவுமே புரியல. எமர்ஜென்சினா கதவை திறக்கிறதுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அவசர காலம்லாம் தேவைப்படாது மேக்ஸிமம். உங்கள் எல்லாருக்குமே Saint Thomas Mount railway station பற்றி நல்லாவே தெரியும். ஸோ நம்ம சென்ட் தாமஸ் மவுண்ட் தான் வந்துட்டு இருக்கோம். சென்ட் தாமஸ் மவுண்ட் இல்லையா? ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, ஏறுங்க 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 ஏறுங்க. க்ளோஸ் பண்ணுற ராஜா. ஓகே, உங்களுக்கு normal Saint Thomas Mount railway station பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. Saint Thomas Mount railway station வந்து ரீச் பண்ணும்போது டைம் 4:22. ஓகே வியூவர்ஸ், 4:22க்கு சென்ட் தாமஸ் மவுண்ட் வந்தது. அடுத்த ஸ்டேஷன் உங்களுக்கு நடுவில் எதுவுமே கிடையாது, தாம்பரம் தான். இப்போ வாங்க பார்க்கலாம். திரிசூலத்தில் பாண்டிச்சேரி ட்ரெயினே நிற்கிது. ஆனால் சென்ட் தாமஸ் மவுண்ட் தாண்டும் போது தாம்பரம்ட்டாருங்க. அதை வச்சு தான் நானும் தாம்பரம்னு. ஆக்சுவலி தாம்பரம் கிடையாது, இது சென்ட் தாமஸ் மவுண்ட் அடுத்தது திரிசூலம். திரிசூலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் Train இப்போ ஸ்டார்ட் ஆகுதுங்க. திரிசூலம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் தாங்க. ஆக்சுவலி ஏர்போர்ட் இருக்கு இங்கே. கைப்பிடியெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு கோச்சோட ஜாயிண்ட் எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது, சான்ஸே இல்லை. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பொதுவாக நம்ம ட்ரெயினில் ஒரே ஒரு கோச் இருக்கும். அந்த கோச் ரொம்ப ரொம்ப ஃபுல்லாக இருக்கும். சில நேரத்தில் காற்று விடுறது மூச்சு விடுறதே கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருக்கும். ஆனால் இந்த கம்பார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லை. நீட்னஸ் வெளியே போகிறதுக்கும் தனி செக்ஷனும் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப கூலிங்காக இருக்குது. சார்ஜஸ் வைஸ் உங்களுக்கு ஃபியூச்சரில் எப்படி இருக்கும்ன்றது தெரில. இப்போ சென்னை பீச்சிலேருந்து தாம்பரம் வரைக்கும் உங்களுக்கு 85 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ தாம்பரம் வரப்போது நான் இறங்க போகிறேன். இந்த Train பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீச்சிலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் ஒரு நாளைக்கு 3 Train அவைலபிளாக இருக்குது. மார்னிங் 7 மணிக்கு அண்ட் ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா 3:45க்கு. இதே மாதிரி நைட் Train பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டு வரைக்கும் இருக்காதுங்க, தாம்பரம் வரைக்கும் தான் இருக்கும். தாம்பரத்தில் 8:30யோட இந்த Train க்ளோஸ்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 Train உங்களுக்கு செங்கல்பட்டு வரைக்கும் போயிட்டு வரலாம். இப்போ நம்ம தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். செம்ம சில்னஸ், சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்கு. ஆஹா, வெயில், சூரியன். ஓ,
ஏங்க நீ சூரியனை பார்த்ததில்லை, இந்த ஒரு நாள் ஏசியில் வந்துட்டு.
எப்படிதான் இந்த சூரியன்லாம் நீங்க பாக்குறீங்களோ? ஏசி Train இருக்கும்போது நான் எதுக்கு இந்த சூரியனை பார்க்கணும்? உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஒர்த்துங்க. டைம் பார்த்தீங்கன்னா 4:35, 3:45க்கு ஸ்டார்ட் பண்ணேன். 4:35க்கு இங்கே தாம்பரம் வந்து ரீச் பண்ணிட்டேன். இந்த ட்ராவல் வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட பெபிள்ஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் ஸ்ட்ரெச்சு நம்ம பீச்சிலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் மார்னிங் பார்க்குறோம். மார்னிங் இல்லை, ஆஃப்டர்நூனே பார்க்குறோம். இந்த வெயிலுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேர் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஒரு ஸ்டாப்பிங்னா 35 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுவே நீங்கள் தாம்பரம் வரைக்கும் வரதா இருந்தால் 85 ருபீஸு, செங்கல்பட்டு வரைக்கும் போகிறதா இருந்தால் 105 ருபீஸ் இந்த ட்ரெயினுக்கு ஃபேர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க தற்போதைக்கு. நீங்களும் ட்ராவல் பண்ணி பாருங்க. இந்த Train இன்னைக்கு திடீர்னு புதுசாக விட்டுருக்கிறதுனால நிறைய பேர் தெரியாமல் ஏறிடுறாங்க. பட் ஆனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, அது நீங்கள் பார்த்துருவீங்க. அடுத்த ஸ்டேஷனில் அவங்கள இறக்கி விட்டுருவாங்க. இந்த ட்ரெயினுக்கு உண்டான டிக்கெட் எடுத்துகிட்டு இந்த ட்ரெயினில் நீங்கள் ஏறினீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஜேர்னியாக இருக்கும். அப்புறம் முக்கியமான ஒன்று, இந்த ட்ரெயினுக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. மற்ற வார நாட்களில் மட்டுமே இயங்கும். அதனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்து நிற்காதீர்கள். நன்றி, வணக்கம்.